சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் கால
மரத்து மரத்து கவரை பிடிச்சக்கூடாது, வடக்கவரை பிடிச்சக்கூடாது. சீட்டி தலைமை முகாம் செயலாளர் பாகம் ஒன் போப் அருண் பாண்டி அவர்களுக்கும், தலைமை முகாம் செயலாளர் பாகம் டூ மே சேது அவர்களுக்கும், தலைமை முகாம் அமைப்பாளர் இ நாகமுத்து அன்பு சொந்தங்களுக்கும் இந்த தருணத்திலே மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும், அவர்கள் மட்டுமல்லாமல் இளைஞர்களை ஒன்று திரட்டி இந்த வடமஞ்சுவட் நிகழ்ச்சிக்கு அயராது உழைத்துக் கொண்டிருக்கின்ற தாதம்பட்டி அத்துணை சிறுத்தைகளுக்கும் இந்த தருணத்திலே மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உறுத்தாக்கி,
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு
தம்பி தம்பி சப்சூடா இருக்க தம்பி உட்காந்துருன்னா அவங்க ஆடுவாங்க சரியா?
சப்ஸ்டியூட் உட்கார்ந்துக்கிறீங்க.
நீங்க ஆலோசனை கொடுக்கறதுக்கெல்லாம் வெளியே வச்சு கொடுத்துட்டு வாங்க.
அண்ணே, இந்த ஜெர்சி போட்டவங்க ரவுண்ட் இல்லைங்க. யார் இறங்குறா யார் நீங்க பார்க்கணும்.
ஆமா, யாரு மாத்திக்கிட்டு இறங்குறா பண்றான்னு தெரியல, ஜெர்சி போட்டுருக்க எல்லாரும் ஓரமா உட்காந்துருங்க.
தண்ணி மோந்து கொடுக்கறது நீங்க மோட்டு கொடுங்க, கமிட்டி மோந்து கொடுங்க. ட்ரம்
மாறி இறங்கிட்டாங்கன்னா மாடு வெட்டி வெட்டா அறிவிச்சிருவேன்.
ட்ரம்முக்கு எல்லா ட்ரம்லையும் போய் கமிட்டி நில்லுங்க, நீங்களே தண்ணியை மோந்து கொடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பெண்களுக்கென தனி இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த மைக் செட் பக்கம்
மைக் செட் ஆபரேட்டர் இருக்காருல்ல, அந்த பக்கம் பெண்களுக்கு இடம் ஒதுக்கி இருக்காங்க, அந்த பக்கம் வந்துருங்க.
பெண்களுக்கென தனி இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. மைக் செட் ஆபரேட் பண்றதுக்கு வந்துருங்க.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
கூட்டத்துல கோயந்தா வரம் நிக்காதீங்க, தயவு செய்து இங்கிட்டு வந்துருங்க.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது சிங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா? முன்னால உட்கார்ந்துடக்கூடாது தம்பி.
தம்பி யாரும் உட்கார்ந்துட கூடாது முன்னாடி. கடைசி அஞ்சு நிமிஷத்துல இண்டிவிஜுவலா மாடு காலில் முட்டோன்னு எம்டி முட்டு முட்டுனா மாடு வெட்டி விட்டா அறிவிச்சிருவேன்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வாழை ரெண்டு பேரும் பிடிக்க கூடாது, பாத்துக்கிறங்க. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
தாதம்பட்டி மருதுபாண்டிய நினைவாக தாதம்பட்டி பரமன் சார்பாக திருப்புவனமுதூர் ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு சங்கையா கோவில் சிங்கம் காளையை வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக விளாம்பட்டி மாவீரன் விக்கி நினைவாக செல்லக்குட்டி போட்டோகிராபி ஆகாஷ் பிரதர்ஸ் அன்பு தம்பிகள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசலர் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
தம்பி டீம் அறிவிச்சாச்சுன்னா அந்த டீம் ஆடிக்கிருக்கையில உள்ள வந்து உட்காந்துருணும்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வாழ ஒரு ஆளு தயவு செய்து வீடியோ பார்த்தேன் அறிவிப்பேன். ரெண்டு பேரும் பிடிச்சேன்னா மாடு வெட்டி விட்டு அறிவிச்சிருவேன். எல்லா டீமுக்கும் அதான். சீட்டி அடியுங்கள், விதிமுறை வீரத்தமிழர் வடமாடு பேரவை விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு படைப்பதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான ஒன்பது வீரர்கள்,
துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
முடியும் என்பது மூளைத்தனம், முடியாது என்பது கோழைத்தனம். இக்களம் இல்லார்க்கு எக்களம் இல்லை, வீரம் இல்லார்க்கு விவேகம் இல்லை. வீரமும் விவேகம் ஒன்று சேர வெற்றி பரிசை நிலை நாட்டிட உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிட்ஸ், கடைசி ஐந்தே நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடங்கள்.
தாங்கள் ஆர்வத்துல ரெண்டு பேர் வாழை பிடிச்சிடக்கூடாது தம்பி, எல்லாம் நல்லா சொல்லிக்கிட்டே இருக்க மைக்ல.
எக்காரணத்தை கொண்டு ரெண்டு பேரும் வேலை பிடிச்சிடக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சேஃப்டி அடிக்கிறீங்க, முதல்ல சேஃப்டி தான் முக்கியம். சீட்டிய
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம்.
மரத்து கவலை பிடிச்சக்கூடாது, வடக்கவரை பிடிச்சக்கூடாது.
கால சீட்டி அடியுங்கள்.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, மாட்டை விட்டுருங்க.
சீட்டி மாட்ட விட்டுருங்க.